இப்போ நம்ம அதாவது மாந்தியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம் இந்த பதிவில். இந்த பதிவு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது எந்த ராசியாக இருக்கலாம், லக்னமாக இருக்கலாம், அல்லது எந்த கிரகத்தினுடைய வீடாக இருக்கலாம், நட்சத்திரமாகவும் இருக்கலாம். இது பொதுவாக ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் இந்த பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ ரெண்டாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல குழந்தையா இருக்கும்போது பேச்சு தடை இருக்கும். இப்போ ஒரு குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு, மூணு வயசு, அஞ்சு வயசு ஆகுது, பேசலை, அவங்களுக்கு ஏதோ ஒரு தடை இருக்குது அந்த பேசுறதுக்கு அப்படின்னா ரெண்டாம் பாவங்கிறது பேச்சு. இந்த ரெண்டாம் பாவத்தில் மாந்தி இருந்தால் முதல்ல பேச்சு, குழந்தைங்களுக்கு அந்த பேச்சு தெளிவாக வராது, அல்லது பேசாமல் தடுமாறுவாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்து நம்ம வரோம். அடுத்தது கல்வி, ஆரம்ப கால கல்வியை தடை பண்ணும். குடும்பத்துல ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. அந்த குடும்பத்துக்கு, அதாவது ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு பெரியவங்களா இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்கு ஆதரவு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய முயற்சி என்ன, இவங்களுடைய செயல்கள் என்ன, அதன் மூலியமா தான் இவங்க வளருவாங்களா வளைஞ்சு யாருமே நானாச்சு இந்த குடும்பத்துக்கு நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த இடத்துல வேலையே கிடையாது. சரிங்களா? அடுத்தது கல்வியில தடை வரும் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்தது இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்ணை நிச்சயமா பாதிக்கும். கண்ணாடி சின்ன வயசுலயே போடுறது, அல்லது கண்ணுல ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கிறது, திடீர்னு கண்ணில் ஏதாவது அடிபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்ணை கட்டாயம் பாதிக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி சின்ன சின்ன விபத்து நடக்குது. எப்படின்னா திடீர்னு போயிட்டு இருப்பாங்க, கீழே விழுந்துரும். குழந்தைங்கள்ல இருந்தே நான் சொல்றேன், பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குழந்தையிலேருந்தே அந்த ரெண்டுல மாந்தி இருந்தால் அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்திருக்கும். அடிக்கடி காயமாகிறது, ஏதாவது ஒன்று போவாங்க, டக்குன்னு கிழிச்சு போவாங்க. அந்த மாதிரி உடம்புல ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது ஏதாவது ஒரு நோய் கண்டிப்பாக குடும்பத்தில் மாற்றி மாற்றி இருக்கும். இப்போ அம்மா நல்லா இருந்தாங்கன்னா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அப்பா சரி நல்லா இருக்காரு எந்திரிச்சிட்டாரு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். சரி இவர் படுத்து எழுந்திரிச்சார் அப்படின்னா அக்கா தங்கச்சி, இந்த மாதிரி அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் அந்த நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ந்து மாற்றி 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 இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இவங்க யாருக்கிட்ட என்ன நல்லதே பேசினாலும் கூட கெட்டதுதான் வரும். இவங்க நல்ல விதமாக தான் பேசுவாங்க, இவங்க நல்ல விதமாக தான் ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க இப்படி பேசுகிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட பேரை வா வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தது இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தாலுமே குடும்பத்தோடு ஒத்து போக மாட்டாங்க.
ஒரு இணக்கமா அந்த குடும்பத்தோட ஒரு நெருங்கி இணக்கமா இருக்கிறதுக்கு முதல்ல விடாது. ஒன்னா ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுருவாங்க. குழந்தைய வந்து படிக்கிற வயசுல படிப்பு அவன் படிக்க மாட்டேங்கிறான், கொண்டு ஹாஸ்டலில் விட்டுறலான்னு விட்டுருவாங்க. அடுத்தது ஹாஸ்டலில் விட்டுருவாங்க. காலேஜ் ஹாஸ்டலில் வேலைக்கு போனால் வெளியில கல்யாணம் ஆகி அப்படியே அந்த குழந்தை போயிடும். அப்போ அந்த குடும்பத்தோடு அந்த ஜாதகருக்கு ஒட்டி வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு இடத்துல நிலையா இருக்க முடியாது, மாறிக்கிட்டே இருப்பாங்க. நாடோடி மாதிரின்னு சொல்லலாம் இல்லையா? அந்த நாடோடி வாழ்க்கையை கொடுக்கும் இந்த ரெண்டாம் பாவத்துல மாந்தி இருந்தா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எண்ணங்கள் அப்படிங்கிறத விட இவருடைய யாருக்கு இவருக்கு வாக்கு கொடுத்தா கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. நானாச்சு அப்படின்னு சொல்லி யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்தாங்கன்னா அந்த பணத்தை அவங்க கட்ட மாட்டாங்க, இவர் தான் கட்டணும். அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா பணம் பொருளாதார விஷயங்கள்ல எப்பவுமே ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் பணம் கையில தங்காது. பணம் முதல்ல வர்றதுக்கே சிரமப்படும். ஒரு பத்து லட்சம், அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் முதலாளி நாலாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரமா கொடுப்பாரு. அந்த முழுசா அந்த பத்தாயிரத்தை இவங்க கையில வாங்க முடியாது. அப்ப அந்த பணம் அப்படிங்கிறது வர்றதுக்கு இவங்களுக்கு தடையா இருக்கும். சரி, இதெல்லாம் நமக்கு ஆரம்ப ஸ்டேஜ்ல. திருமணத்தின் போது என்ன நடக்கும்? இவருக்கு குடும்பத்தை அமைக்க விடாது. எல்லாரும் சொல்லுவாங்க ஏழாம் இடத்துல இருந்தா தான் பாதிப்பு. கிடையவே கிடையாது. லக்னத்துல இருந்தாலும் ஏழாம் இடத்தை பாதிக்கும், ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் திருமணத்தை பாதிக்கும். ஏன்னா லக்னத்துல இருந்தா பார்க்கக்கூடிய இடம் ஏழு, ரெண்டாம் இடத்துல இருந்தா பார்க்கக்கூடிய இடம் எட்டு. அப்ப தாலி கட்டி அங்கீகாரம் பண்ணி குடும்பம் நடத்துறது ரெண்டு எட்டு. அப்ப இந்த ரெண்டு குடும்பத்தை அமைக்க விடாது, ஒரு தாலியை கட்ட விடாது, தாலியை வாங்க முடியாது. அதாவது பெண்களாக இருந்தா அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டாம் பாவத்துல மாந்தி இருந்தா. அப்ப குடும்பத்துல ஒரு நிம்மதி இருக்காது. சரி, கல்யாணம் ஆயிடுச்சுங்க, குடும்பத்துல சண்டை சச்சரவு, ஒரு நிம்மதிங்கிறதே இருக்காது. ஒண்ணு பணத்துக்காக சண்டையா இருக்கும், இல்ல குடும்பத்துல ஏதோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அதுக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும், இல்லையா குடும்பத்துல ரெண்டு பேத்துக்கு வாக்குவாதம், நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு சண்டை போட்டுக்குவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பிரச்சனையா கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுல மாந்தி இருந்தா தன்னுடைய குடும்பம் தன்னுடைய இது அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறவங்ககிட்ட ஆஹ் பொதுநலமா இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதனாலேயே இவங்க வந்து ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிருவாங்க. சரிங்களா? இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா இவங்களுடைய குடும்பத்துல யாரோ ஒருத்தருடைய கர்மா தான் இந்த இவங்களுக்கு வந்து அது மாந்தி. அதாவது முன்னோர்கள் வழியில குடும்பத்துல யாரோ ஒருத்தர் பண்ணினதை இவங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருச்சு. அதனால அது அந்த ரெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்ப இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தது அப்படின்னா இவங்க முதல்ல யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணாம இருந்துட்டாலே பிரச்சனை. இது ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தாலுமே இவங்க குடும்பத்தோட போய் அல்லது குடும்பத்துல ஏதாவது ஒரு உறவுகள், ஏதாவது ஒரு சொந்த பந்தத்தில் ஏதாவது குடும்ப உறவுகளில் யாராவது இறந்துட்டா அந்த இறப்பு காரியத்துக்கு இவங்க போய் செலவு பண்ணணும். அல்லது குடும்பத்தோடு போய் மயானத்துக்கு போய் இவங்க என்ன பண்ணணும், இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வரணும். என்ன பரிகாரம்? ஒரு மாலை ஒரு துணி வாங்கி போட்டு அவங்களுக்கு அந்த மயானத்துக்கு போய் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா முதல்ல அந்த கர்மாவை வந்து தீக்கிறதுக்கான ஒரு வழி பிறக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த maandhi என்ன நட்சத்திரம் என்ன கிரகத்தை வீட்டில் நிற்கிது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதுக்குண்டான முழுமையான நிவர்த்தியை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? எதை செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்யுங்க. அப்போதான் அந்த பரிகாரங்கள் பலன் கொடுக்கும். என்னமோ வீடியோ பார்க்குறோம், சொல்கிறாங்க, நம்ம செய்கிறோம் அப்படின்னு செய்யக்கூடாது. நீங்கள் உணர்ந்து நீங்கள் செய்யுங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு இதில் டவுட் இருந்தால் என்னுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு, ஈரோடு, சென்னையில் அலுவலகம் வச்சுருக்கோம். ஆன்லைன்லேயே வகுப்பு, ஆன்லைன்லேயே ஜோதிட கிளாஸ், ப்ளஸ் ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷனும் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.